ஸோ இப்போ வந்து வைரல் ஆகிட்டு இருக்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜடேஜா வந்து அவுட்டா இல்லையா அப்படிங்கிற வீடியோ தாங்க இப்போ வந்து வைரல் ஆகிட்டு வருது. சரி வாங்க ரூல்ஸ் படி அது அவுட்டா இல்லையான்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்சு நம்ம சிஎஸ்கே வர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம் வந்து கடைசியில் மீதி பத்து பால் வச்சு மேட்சையும் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம் வந்து இந்த மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து போக முடியும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் ராஜஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் எல்லா வருஷமும் நடக்கிற மாதிரி தாங்க. ஸ்டார்டிங் வந்து செம்மையாக தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஆனால் ஃபினிஷிங் வந்து சரியில்லையடா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வருஷம் ஆடிட்டு இருக்காங்க. இதோட தொடர்ந்து மூணு மேட்சும் தோத்துருக்காங்க. இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குங்க. ரெண்டுல ஒன்று ஜெயிச்சாலும் அவங்க வந்து குவாலிஃபை ஆகிறது கன்ஃபார்ம் ஆயிரும். இருந்தாலும் அதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. சென்னை தான் நல்ல ஃபார்ம்ல இல்லையே, ராஜஸ்தானும் சரியான டீமாக தான் இருக்காங்க. கண்டிப்பா இந்த மேட்ச் அவங்க தான் வின் பண்ணுவாங்க நினைக்கும் போதே டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாருங்க நம்ம சஞ்சு சாம்சன். ஆனால் நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா போலிங் வந்து செம்மையா போட்டாங்க. அவங்களால அடிக்கவும் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் பத்து ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரன் மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. அடுத்த பத்து ஓவரில் ஒரு எண்பது ரன் அடிச்சாங்க. டார்கெட்டே நூத்தி நாற்பத்தி ரெண்டு தாங்க. இதெல்லாம் ஒரு டார்கெட்டடா எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ரச்சின் ரவீந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அதிரடி காமிச்சாருங்க. ரவீந்திரா அவுட் ஆனதுக்கப்புறம் டேரில் மிச்சல் வந்து அவரோட ஆட்டத்தை காமிச்சாருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க ஸ்டார்ட் பண்ணாரு. ரன்னே இல்லாத ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரன் வந்து ஓடுவாருங்க நம்ம ஜடேஜா. அப்பதான் வந்து நம்ம சஞ்சு சாம்சன் வந்து த்ரோ அடிப்பாரு. அப்போ நம்ம ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வளைஞ்சு ஓடிடுவாரு. இப்போ ரூல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பேட்ஸ்மேன் வந்து கொஞ்சம் கூட வளைஞ்சு ஓடக்கூடாது. அதாவது விக்கெட் கீப்பர் த்ரோ அடிக்க போறாருன்னு தெரிஞ்சாலே நீங்க வந்து நேர்கோட்டில் மட்டும்தான் ஓடணும். கொஞ்சம் வளைஞ்சு ஓடினாலுமே அது வந்து அப்ஸ்ட்ரக்டிங் த ஃபீல்டில் தான் சேரும். இது மூலமா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அம்பையர் வந்து ஃபீல்டிங் டீமுக்கு தான் சாதகமாக இருப்பாரு. நம்ம ஜடேஜாக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. ஏற்கனவே எஸ்ஆர்எச் கூட வந்து நடந்துச்சு. அப்போ நம்ம பேட் கமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல வந்து வித்ட்ரா பண்ணிட்டாரு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சு சாம்சன் வந்து அப்பீலெல்லாம் வித்ட்ரா பண்ணலங்க. அவுட்னா அவுட் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி நியாயமா தான் இருந்தாரு. ஆனா இதுல ஜடேஜா கோவப்படுறது கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லைங்க. ஜடேஜா மேல தான் தப்பு இருக்கு. ஆனா எதுக்காக கோவப்பட்டாரு அப்படின்னு சொல்லி இது வரைக்குமே தெரியல. சரி ஓகே, நம்ம அம்பையர் கொடுத்த டிசிஷன் சரியா தப்பா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.